சில நாட்களுக்கு முன்னாடி மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் அவருடைய காஸ்டியூம் டிசைனரான ஜாய் கிறிசல்டாவுக்கும் திருமணம் ஆகிடுச்சுன்னு சொன்ன அந்த போஸ்ட் தான் சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய பேசும் பொருளா மாறி இருந்துச்சு. இந்த நிலையில ஸ்ருதி ரங்கராஜும் மாதம்பட்டி ரங்கராஜும் இந்த விஷயத்தை குறித்து எந்த ஒரு இடத்துலயுமே பதில் அளிக்காம தான் இருந்தாங்க. இந்த விஷயத்தை தொடர்ந்து எனக்கும் அவருக்கும் திருமணம் ஆகிடுச்சு, நான் ஆறு மாதம் கர்ப்பமா இருக்கேன்னு ஜாய் கிறிசல்டா போட்டிருந்த போஸ்டுக்கு madhampatty rangaraj எந்த ஒரு விளக்கமும் தெரிவிக்கல. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா மாதம்பட்டி ரங்கராஜும் அவருடைய மனைவி ஸ்ருதி ரங்கராஜும் இப்போ ஒரு நிகழ்ச்சிக்கு ஒன்னா போயிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்ப சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. ஏன்னா இரண்டாவது திருமணம் பண்ணி கூட madhampatty rangaraj தன்னுடைய முதல் மனைவி கூட தான் வாழ்ந்துட்டு இருக்காருன்னும் எப்படி இவரு ரெண்டு பக்கமும் சமாளிச்சிட்டு இருக்காருன்னும் பலரும் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தொடர்ந்து madhampatty rangaraj Joy Crizildaa கூட வாழவே கிடையாது, ரங்கராஜுக்கும் ஜாய் கிறிசல்டாவுக்கும் ஏற்பட்ட சண்டையின் வெளிப்பாடுதான் அந்த போஸ்ட்னு பலரும் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ரங்கராஜ் ஜாய் கிறிசல்டா கூட வாழலன்னும் அவர் தன்னுடைய மனைவி கூட தான் இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காருன்னும் சில செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.